Hi guys, welcome to Pure Masala Tasty. நம்மளுடைய மசாலா பொடிகள் எல்லாமே நான் ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு வந்த டேஸ்ட்டுங்க. இன்றைக்கி நம்ம என்ன மசாலா பொடி பார்க்க போகிறோம்னா நாட்டுக்கோழி குழம்பு மசாலா தாங்க பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி நாட்டுக்கோழி குழம்பு மசாலா லாங் வீடியோ போட்டிருக்கேன். பட் அதில் சொல்லாத நிறைய விஷயங்களை நான் இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். என்ன அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
மோஸ்ட்லி எல்லாருமே அவங்களுடைய மசாலா பொடி இன்க்ரீடியண்ட்டை சீக்ரெட்டாக தாங்க வச்சுருப்பாங்க. ஆனால் நான் என்னுடைய எல்லா மசாலா பொடிகளையும் ஓப்பனாக சொல்கிறேன். அதுக்கு ஒரே ஒரு முக்கியமான காரணம் எனக்கு என் மேலே இருக்கிற கான்ஃபிடென்ஸ் தாங்க. நான் இந்த மசாலா பொடிகளை ஒரு நாள்லேயோ ஒரு மாதத்துலேயோ செய்யலைங்க. ரெண்டு வருஷம் முழுசாக ப்ராக்டிஸ் பண்ணி தான் நான் இந்த டேஸ்ட்டை கொண்டு வந்திருக்கேன். இந்த ரெண்டு வருஷத்தில் நிறைய இடங்களை சொதப்பியிருக்கேன், நிறைய இடங்கள ஃபெயில் ஆகியிருக்கேன். இவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணியும் ஏன் டேஸ்ட் கொண்டு வர முடியலன்னு நானே சோர்ந்து பல நேரங்களில் உட்காந்துருக்கேன். ஆனால் நான் எப்போவுமே நான் ப்ராக்டிஸ் பண்ணுறதை நிறுத்தலைங்க. அந்த மாதிரி பல டைம் தோல்வி அடைஞ்சு அதுக்கப்புறமா நான் கொண்டு வந்தது தாங்க நம்மளுடைய Pure masala tasty இருக்க எல்லா மசாலா பொடிகளும். அதனால தான் நான் இன்க்ரீடியன்ஸை காப்பி பண்ணலாம், ஆனால் எக்ஸ்பீரியன்ஸை காப்பி பண்ண முடியாதுன்னு நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். நானே நிறைய பேரோட மசாலா பொடி இன்க்ரீடியன்ஸை எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் அவங்களோட டேஸ்ட்டே முழுசாக என்னால் கொண்டு வர முடியல. ஏன்னா அந்த டேஸ்ட்டுக்கு பின்னாடி இருக்கும் அவங்களோட அனுபவம், அவங்க செஞ்ச தவறுகள், அவங்க கற்றுக்கிட்ட லெசன்ஸ், இதெல்லாம் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் என்னுடைய மசாலா பொடிகளையும் பார்த்து காப்பி பண்ணலாம், ஆனால் ரீக்ரியேட் பண்ண முடியாது. அந்த கான்ஃபிடென்ஸ் தான் என்னுடைய எல்லா மசால் பொடிகளோட இன்க்ரீடியன்ஸும் அளவும் அதை வறுக்கிற முறையும் நான் பயம் இல்லாமல் ஓப்பனாக சொல்கிறதுக்கு முக்கியமான காரணங்க. ஓகே, இப்போ இந்த நாட்டுக்கோழி குழம்பு மசாலா நம்ம என்னென்ன ஆட் பண்ணுறோம் அப்படின்றத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேங்க. கொத்தமல்லி ஒரு கிலோ, வரமிளகாய் ஐநூறு கிராம், சீரகம் நூறு கிராம், மிளகு எழுபத்தஞ்சு கிராம், கடலைப்பருப்பு நூறு கிராம், உளுத்தம்பருப்பு நூறு கிராம், பூண்டு ஐம்பது கிராம், வெங்காயம் ஐம்பது கிராம், சுக்கு ஐம்பது கிராம், பட்டை ஐம்பது கிராம், கிராம்பு நாற்பது கிராம், ஏலக்காய் பத்து கிராம். இதுதாங்க நம்மளுடைய நாட்டுக்கோழி குழம்போட மசால் பொடிகளின் இன்கிரிடன் இன்க்ரீடியன்ட்ஸ். கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்மளுடைய மசாலா பொடிகள் எல்லாமே தனித்துவமாக தான் இருக்கும்.
Thank you guys, thank you so much. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்த உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மசாலா பொடி சம்மந்தப்பட்ட உங்கள் எல்லா சந்தேகங்களுக்கும் நம்மளுடைய சேனல் கண்டிப்பாக ஒரு தீர்வாக இருக்கும். Thank you.